குடும்பத்துல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் முரண்களும் பிரச்சனைகளும் வந்த வண்ணம் இருக்குங்க. அப்படி இல்லாம குடும்பத்துல அமைதி நிலவணும் அப்படின்னா ஒரு 3 விஷயத்த குடும்பத்துல இருக்கிறவங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஒரு மணி நேரம் வகுப்பு எடுக்கிறார். ஆயிரக்கணக்கான தம்பதிகள் அந்த வகுப்புல கலந்துக்கிறாங்க. அந்த 3 விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, தியாகம். இந்த 3 இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க செஞ்சோம் அப்படின்னா குடும்பத்துல அமைதி நிலவும் அப்படின்னு சொல்லி 1 மணி நேரம் வகுப்பு முடிஞ்ச பின்பு அந்த ஆயிரக்கணக்கான தம்பதிகளை பார்த்து கருத்து கேட்கிறாங்க. பின்னூட்டம் கேட்போம் இல்லைங்களா? அப்ப கேட்கிறப்ப அதுல ஒரு கணவன் எந்திரிச்சு மகரிஷிகிட்ட கேட்கிறார், மகரிஷி, இவ்வளவு நேரம் குடும்ப அமைதிக்காக வகுப்பெடுத்தீங்க, 3 விஷயம் சொன்னீங்க. அதுல முதல் விஷயம் விட்டு கொடுத்தலை பத்தி சொன்னீங்க. குடும்பத்துல யார் விட்டு கொடுக்கணும் மகரிஷி அப்படின்னு கேட்டாருங்க. உடனே மகரிஷி சொன்னாரு, யாருக்கு அறிவும் அனுபவமும் அதிகம் இருக்கோ அவங்கதான் விட்டு கொடுக்கணும்னு சொல்லி பதில் சொல்லிட்டாரு. இப்ப நம்ம குடும்பத்திலையும் நினைச்சு பாருங்க, கணவன் விட்டு கொடுக்கணுமா அல்லது மனைவி விட்டு கொடுக்கணுமா, இதெல்லாம் விவாதம் இல்லைங்க. யாருக்கு அந்த குடும்பத்துல மகரிஷி சொன்னது போல அறிவும் அனுபவமும் அதிகம் இருக்கோ அவங்க விட்டு கொடுத்து நம்ம குடும்பத்தினுடைய அமைதிக்கு வழிவகுப்போம். விட்டு கொடுக்க பழகுவோம், அமைதியானது ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். நன்றி, வணக்கம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்.